குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் ஆடி மாதம் மூன்றாம் தேதி பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையாக இன்று பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தரலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை மற்றும் இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரங்கள் பற்றிய விவரங்களை தெளிவாக பார்த்துடலாம். இன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் நள்ளிரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய திதி திரையோதசி திதி மாலை ஏழு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை. இன்றைய கரணம் கௌளவகரணம் காலை எட்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் மகேந்திரம் நாமயோகம் நள்ளிரவு இரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை. வெள்ளிக்கிழமையாகிய இன்று சுப நேரங்கள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: ரிஷபராசியில் செவ்வாய் குரு இணைவு, கடகராசியில் சூரியன் சுக்கிரன் புதன் இணைவு, கன்னி ராசியில் கேது பகவான், தனுசு ராசியில் சந்திரன், கும்பராசியில் சனி பகவான் வக்கரமாக, மீன ராசியில் ராகு. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான ராசி பலனை தற்போது பார்க்கலாம். முதல்ல மேசராசி. மேசராசி அன்பர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. தாய்மாமன் வழி உறவுகள் மூலமாக தேவையற்ற மன அழுத்தங்கள் வருவதற்குண்டான ஒரு சூழலை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. முடிந்த அளவு கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை. எதிர்ப்புகள் அப்படிங்கிற விஷயம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த எதிர்ப்புகளை எளிமையாக ஜெயித்து வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய வேலையை எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல அனுபவம் இன்றைய நாள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஹனுமன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆழ்மனதில் மிக தெளிவான சிந்தனைகள் உதிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இது. இது வரைக்கும் என்னென்னவெல்லாம் தவறு செய்துட்டு இருந்தோம், அந்த தவறுகளை எப்படி நம்ம திருத்திக்கணும் அப்படிங்கிறத பக்காவாக யோசித்து எளிமையாக அந்த தவறுகளை திருத்திக்கிறதுக்கு உண்டான வழியையும் கண்டுபிடிச்சு தவறையும் திருத்திக்குவீங்க. ஆழ்மனதில் அமைதியும் நிம்மதியும் உருவாகும். யார் வேணும் யார் வேணாம் அப்படிங்கிற டிசைட் பண்ணுறதை காட்டிலும் யாருமே வேணாம், நம்மளுக்கு நம்ம இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு உள்ளார்ந்த சிந்தனை, ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம் ஆழ்மனதில் உருவாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததான் மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய திறமைகள் மற்றவர்களால் சோதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. நம்ம என்னதான் நல்லபடியாகவே நடந்துக்கிட்டாலும், எவ்வளவு நல்லதாக கூட இருக்கிறவங்களுக்கு செய்தாலும் பண்ணாலும் நம்மளுக்கு உண்டான அந்த ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்மளுக்கு கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை பற்றி கவலையே பட வேண்டாம். நம்ம உண்டு நம்ம வேலையுண்டு இருந்துகிட்டே இருக்கலாம். உங்களுடைய வேலைகள் இறுதியில் வெற்றியுடன் முடிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்போ முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க இது சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்கிறத கவலைப்படாமல் நம்ம நம்ம உண்டு நம்ம வேலையுண்டு இருக்க வேண்டிய ஒரு நாள். திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்காது, அவ்வளோதான். அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு சூழல். முக்கியமாக உணவில் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததாக மிதுன ராசி, சாரி கடகராசி. கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய வளர்ச்சிக்கு என்னென்னவெல்லாம் தடையாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிப்பீங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் என்னென்னவெல்லாம் கற்றுக்கணும், என்னென்னவெல்லாம் செய்தால் நீங்கள் டெவலப் ஆவீங்க அப்படிங்கிறதையும் உணர்வீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாத உங்களுக்கு வளர்ச்சிக்கு தேவைப்படக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்று உங்களுக்கு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்தி கற்றுக்கோங்க. கண்டிப்பாக இன்னி வரக்கூடிய காலகட்டங்கள் முன்னேற்றத்தை நோக்கிய பயணமாக இருக்கும் அப்படிங்கிறதுல முழு நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாள். சகோதர வழி அக்கம் பக்கத்தினர்கிட்ட சின்ன சின்னதான ஒரு கருத்து வேறுபாடுகள் வரும், அதை அனுசரித்து போகணும் அப்படிங்கிறது சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசி என்பவர்களுக்கு பேச்சில் ஒரு தனித்துவம் தென்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழல். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் உண்டு. ஆனால் நீங்கள் சொல்கிறது அப்படியே நடக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்தும் காட்டுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல நாள் தான் இன்றைய நாள். எதிர்பாராத நேரத்தில் பண வரவு கிடைக்கும். ப எதிர்பார்த்த பணம் தாமதமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டு. ஸோ அந்த ரெண்டு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் வேணும். ஏன்னா ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு, ஒரு பணத்தை எதிர்பார்த்துட்டு ஒரு முடிவை எடுத்துட வேண்டாம், ஒரு விஷயத்தை செய்திட வேண்டாம். ஏன்னா கையில் காசு வந்ததுக்கப்புறம் மற்ற வேலைகளை செய்தால் நன்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எதிர்பார்த்த பணம் வராது, எதிர்பாராத நேரத்தில் பணம் வரும். சரிங்களா? இப்போது பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி என்பவர்களுக்கு ஏறத்தாழ நிறைய மன அழுத்தங்களுக்குள்ளே உட்காந்துருக்கீங்க. இன்றைக்காவது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு உங்களுடைய சுற்றமும் நட்பும் வேண்டாம், கணவன் மனைவி உறவு வேண்டாம், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆசபாசங்கள் வேண்டாம், குழந்தைகளுடைய பாசபாசம் வேணாம் அப்படின்னு சொல்லி எதுவுமே வேணாம், எனக்கு நான் இருக்க, என்ன நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு சுய சிந்தனை மனசுக்குள்ளே உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. எதன் மீதும் பற்றுதல் குறைந்து போகும்.
நம்மளுக்கு இதுதான் நிரந்தரம், நம்மளுக்கு நம்ம தான் அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய நாள் உருவாகும். திடமான தீர்க்கமான சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. தெளிந்த நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டுகிறேன். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக துளாராசி. துளாராசி என்பவர்களுக்கு இரவு தூக்கம் கெட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. முடிந்தளவு சீக்கிரமாகவே சாப்பிட்டு தூங்குறதுக்கு உண்டான வழிகளை பாருங்கள். இரவு தூக்கம் கெட்டு போகிறதுனால உடல் தொந்தரவுகள் நாளை உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. அதே போல் வந்து தேவையற்ற பயணத்தை தவிர்க்க வேண்டிய ஒரு சூழல். நண்பர்கள் மூலமாகவும் உறவினர்கள் மூலமாகவும் தேவையற்ற அலைச்சலும் செலவுகளும் வரக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்ப உறுப்புகளுக்கு உறவுகளுக்கு யாராவது ஒருத்தருக்கு மருத்துவ செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்றைய நாள் உண்டாகுது. எவ்வளவு செலவாகுது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணிட்டு செலவுகளை குறைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை இந்த நாள் நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறது சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்தா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா பலவிதமான சிக்கல்கள், தடைகள், பிரச்சனைகள், அழுத்தங்கள் எல்லாமே விருச்சிகத்துக்கு தற்காலிகமான சூழ்நிலைகள் இருந்துட்டு தான் இருக்குது. நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க. வாழ்க்கையினுடைய சப்போர்ட்டு, நண்பர்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கொஞ்சம் இயங்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது இண்டிவிஜுவலாக. ஆனால் இன்றைய நாள் இத்தனை பிரச்சனைகள், இவ்வளோ டென்ஷன், ப்ரெஷர் எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய காரியங்கள் இறுதியாக நல்ல வெற்றியை அடையக்கூடிய நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா உங்களுடைய காரியங்களில் நிறைய தடைகள் கூட இருக்கிறவங்கனால, அக்கம் பக்கத்தினர்னால, முடிந்த அளவு அந்த குடும்ப உறுப்பினர்களாலவே நம்மளுடைய காரியங்கள் தடை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஆனால் அத்தனை தடைகளையும் தாண்டி உங்கள் காரியங்கள் நீங்கள் நினைத்தது போன்று நடத்தி கொள்ளணும் அப்படிங்கிற ஒரே வைராக்கியம் மனசுக்குள்ளே இருக்கும். அப்போது அந்த வைராக்கியம் என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய காரியங்களை நீங்கள் நினச்ச மாதிரி நடத்தி காட்டுறதுக்கு உதவுது. அந்த அளவுக்கு தன்னம்பிக்கையோட தைரியத்தோட செயல்படும் போது கண்டிப்பாக உங்களுக்கு காரிய வெற்றி உண்டாகும். தொழில் சார்ந்த விஷயங்களில் தொழில் சார்ந்த கடன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறது சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசி என்பவர்களுக்கு மேலதிகாரிகள் மூலமாக, வயது மூத்த நபர்கள் மூலமாக தேவையில்லாத அழுத்தங்கள், டென்ஷன்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும். தெய்வத்தின் மீது பற்றுதல் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். குலதெய்வ வழிபாடு இன்றைக்கு உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்கிறது. கஷ்டப்பட் கஷ்டம்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வர்றவங்களுக்கு முடிந்த அளவு உதவிகளை மனசார செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. என்ன வயது மூத்த நபர்களையும் மேலதிகாரிகளையும் அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல். பயணத்தை தவிர்க்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசி என்பவர்கள் நேற்றை போல இன்றைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாளுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மனசில் என்னென்னவெல்லாம் படுதோ அதையெல்லாம் வெளிப்படையாக பேசாமல், யாருக்கிட்டையும் உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்காமல் இந்த நாளை கடந்து போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க, யாருக்கும் சப்போர்ட்டிவாக நிற்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. தேவையற்ற பேச்சுவார்த்தைகள் மூலமாக பொருளாதார நெருக்கடிகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. கோபத்திலையும் பாசத்திலையும் அன்புலையும் சில வாக்கு கொடுத்துடுவீங்க, அதை நிறைவேற்ற முடியாமல் தவிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு பின்னாக்கில் நடக்க போகுது. அப்போ கோபமாக இருந்தாலும் சரி, ரொம்ப கேர் அண்ட் லவ் அண்ட் அஃபெக்ஷனாக இருந்தாலும் சரி, உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு வார்த்தைகளையும் பேசிட வேண்டாம். அது பின்னாட்களில் நம்மளுக்கு ஒரு பாதிப்பு தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடும் அப்படிங்கிறத சொல்லுது. கொஞ்சம் கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக மீனராசி. மீனராசி என்பர்கள் கணவன் மனைவியிடையே தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. சற்று விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. பயணத்தை தவிர்க்க வேண்டிய ஒரு சூழல். வெளியூர் வெளிமாநில பயணங்களை முடிந்த அளவு தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பை சொல்கிறது. வியாபாரம் சற்று மந்தமாகக்கூடிய ஒரு சூழல். நண்பர்களுக்கிடையே பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் பார்ட்னர்ஸ் இருக்கீங்க, இந்த மாதிரி நண்பர்களோ பார்ட்னரோ நம்மளுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை அவங்க செய்ய மாட்டாங்க, உங்களுக்கு எது தப்புன்னு படுதோ அதை அவங்க செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. பன்னிரெண்டு ராசிகளில் இன்றைக்கு தனவரவை அடையக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா என்னென்ன ராசிகள் அப்படின்னா இரண்டே ரெண்டு ராசி தான். விருச்சகமும் சிம்மமும் தான் தனவரவை பெறக்கூடிய ஒரு ராசிகள். திடீர் அதிர்ஷ்டம் யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்க சொன்னோம் இல்லையா, அந்த ராசி கும்பம். அந்த ராசிக்கு எதிர்பாராத தனவரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நாளைய பதிவில் சந்திக்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.